அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்றைய வீடியோல நாம முக்கியமான ஒரு சலவாத்தை பார்க்க போறோம். அது என்ன சலவாத் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சலவாத்துல் பரகத்தி. இந்த சலவாத்தோட மகிமையை பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 அற்புதமானது. உங்களுக்கு மனக்கவலையா, சோர்வா, கஷ்டமா, ரிஸ்கில் பரக்கத்து இல்லையா அப்படின்னா இந்த ஒரு சலவாத்தை நீங்க ஓதி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா பெரிய மாறுதல் நடக்கும். அது என்ன சலவாத்துண்டா சலவாத்துல் பரக்கத்தி. இதை எப்படி ஓதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பிறகும் இந்த ஒரு சலவாத்தை நூறு தடவைகள் ஓதி வந்தால் வாழ்க்கையில மிகச்சிறந்த மாறுதல்கள் நிகழும். நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் நீங்கி சந்தோஷம் கிடைக்கும். மன மகிழ்ச்சி ஏற்படுற வகையில நம்மளுக்கு பரக்கத்தும் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் அந்த சலவாத் என்ன அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்கலாம். சலவாத்துல் பரக்கத்தி. அல்லாஹும்ம சல்லி அலா செய்யதினா முஹம்மதின் வ அலா ஆலி செய்யதினா முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. இரண்டே வரிதான் மிக அற்புதமான சலவாத்து. அல்லாஹும்ம சல்லி அலா செய்யதினா முஹம்மதிவ் வ அலா ஆலி செய்யதினா முஹம்மதிவ் வபாரிக் வசல்லிம் அலைஹி. இதனோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யா அல்லாஹ், எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் தம் கிளையார் மீதும் சலவாத்தை பொழிவாயாக, அவர்கள் மீது உன்னுடைய பரக்கத்தையும் சலாமையும் சொல்வாயாக. இந்த இந்த சலவாத்துல் பரக்கத்தி அப்படிங்கிறதால அதனுடைய பேர்லயே இருக்கு அபிவிருத்தி, பரக்கத் அபிவிருத்தி அப்படிங்கிறது. சலவாத்துல் பரக்கத்தி அந்த பேர்லயே இருக்கு பாருங்க. இதுக்கு அபிவிருத்தி சலவாத் அப்படிங்கிற அது இருக்கு. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சலவாத்தை நீங்க ஒவ்வொரு வக்து தொழுகைக்கு அப்புறமும் நூறு தடவை, ஐந்தே நிமிடம் தான் ஆகும் இந்த சலவாத்தை ஓதி முடிக்க. நீங்க இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வக்து தொழுகைக்கு பிறகும் இந்த ஒரு சலவாத்தை நீங்க நூறு தடவை ஓதி வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மிகச்சிறந்த மாறுதல்கள் நிகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.